வணக்கம் நண்பா. இந்த உலகத்தில் பல மனிதர்களுக்கு கனவு இருக்கிறது. ஆனால் வெகு சிலரால் மட்டுமே அந்த கனவை அடைய முடிகிறது. பலரால் அவர்கள் கனவை அடைய முடியாமல் போகிறது. ஏன் அவர்களால் விரும்பிய கனவு வாழ்க்கையை அவர்களால் அடைய முடியாமல் போகிறது? இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். பெரும்பாலான மனிதர்கள் கூறுவது எங்களுக்கு நேரமில்லை என்பதே. உண்மை யாதெனில் அவர்கள் கனவுகளுக்காக உழைக்க தயாராக இல்லை என்பதே. அதை ஒத்துக்கொள்ள மனமில்லாமல் நேரத்தை காரணம் கூறுகிறார்கள். ஒரு நாளில் நேரம் அனைவருக்கும் பொதுவான அளவே வழங்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தை தனது லட்சியத்திற்காக உழைக்கும் மனிதனே வாழ்க்கையில் வெற்றியாளனாகிறான். மற்றவர்கள் அந்த நேரத்தை பொழுதுபோக்கில் வீணாக்கிவிட்டு நேரம் போதவில்லை என்று காரணம் கூறுகிறார்கள். பெரிய பெரிய திட்டங்கள் மட்டும் வைத்திருக்கும் மனிதனால் வெற்றி பெற முடியாது. ஆனால் அந்த திட்டங்களை தினமும் செயல்படுத்தும் மனிதனே வெற்றி பெறுகிறான். வெற்றியாளர்கள் என்றுமே தன்னிடம் இல்லாததை நினைத்து அதிகம் கவலைப்படுவதில்லை. தன்னிடம் இருப்பதை எப்படி சரியாக பயன்படுத்தி முன்னேறுவது என்பதை தெரிந்து வைத்திருப்பார்கள். வெற்றி என்பது சொகுசு வட்டத்திலிருந்து பெற்றுக்கொள்ள இயலாது. அதற்காக கடினமாக உழைக்க வேண்டும். பல தியாகங்களை செய்ய வேண்டும். வெற்றி பெறுவதற்கு முன் பல மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பார்கள், அவமானப்படுத்துவார்கள். ஆனால் அத்தகைய சந்தர்ப்பத்திலும் உன் தன்னம்பிக்கை இழக்காமல் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கானதாக இருக்க வேண்டும். நீ நினைத்தவாறு அது இருக்க வேண்டும். அதை நீதான் உருவாக்க வேண்டும். அதற்கு தேவையான மன உறுதியையும் தெளிவையும் தன்னம்பிக்கையையும் நீதான் வளர்த்து கொள்ள வேண்டும். சாதிக்க துடிக்கும் மனிதன் தடைகளை சவால்களாக பார்க்கிறான். அவர்களை எத்தனை தடைகளும் இடர்பாடுகளும் தடுத்து நிறுத்தினாலும் அவர்கள் அதை கடந்து வந்து கொண்டே இருப்பார்கள். தோல்விகள் பல சந்தித்தாலும் விடாமுயற்சியோடு போராடி வெற்றி பெறுவார்கள். அத்தகைய மனிதனாக நீ மாற வேண்டும். தண்ணீரில் மூழ்கி இருக்கும் ஒருவனுக்கு காற்று எவ்வளவு முக்கியம் என்பது அவனுக்கு தெரியும். அந்த காற்று இருந்தால்தான் அவனால் உயிர் வாழ முடியும். அதேபோல் லட்சியம் கொண்ட மனிதனும் அவனது லட்சியத்தை மிக முக்கியமானது என்று அவன் நினைக்க வேண்டும். அதற்காக தொடர்ந்து உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் அந்த லட்சியத்தை அடைந்து வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி அடைய முடியும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.